ஆசைப்பட்ட எல்லாத்தையும். இந்த அம்மாவுக்கான பாடலை மனைவி ஒய்ஃபுக்காக பாடுனா எப்படி இருக்கும்? பட்டினியா கிடந்தாலும் பச்சை தண்ணி தர மாட்டா, மேக்கப்பு தான் போடாமலே வெளியிலும் வர மாட்டா. கூட்டு குடும்பமாயிருந்தா பிரிக்காம விட மாட்டா, என்னுடைய பர்ச காலி ஆக்காம ஓய மாட்டா. ஆபீஸுல லீவு விட்டா துணிகளை துவைக்க சொல்வா, கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தா பாத்திரத்தை கழுவ சொல்வா. எப்ப பாரு சீரியலையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்திடுவா. அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எட்டு மணிக்கு எழுந்திடுவா. உன்னையும் என்னையும் இணைச்சதிங்கு யாரடி? ஐயோ உங்கழுத்துல கட்டுன அந்த தாலிடி, தாலி.